ஒருபோதும் கவனித்து பார்த்திருக்கிறீர்களா? சிலர் புயல்களிலும் நின்று கொண்டே இருப்பார்கள்.
ஆனால் சிலர் மெலிதான காற்றிலேயே விழுந்து விடுகிறார்கள். சிலர் உடைந்த இதயத்துடன் கூட சிரிக்கிறார்கள். ஆனால் சிலர் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் தோல்வியை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன்? ஏனென்றால் வேறுபாடு ஆசீர்வாதத்தில் இல்லை, வேறுபாடு வேர்ப்பகுதியில்தான் இருக்கிறது. இன்று நாம் சங்கீதம் அதிகாரம் 1 என்பதை பார்க்கப் போகிறோம். அது ஒரு இரகசியத்தை தெரிவிக்கிறது. எந்த மனிதன் வேர்களால் வலுவானவன் ஆகிறான் மற்றும் யார் காற்றில் பறந்து போகிறாரோ. இந்த சங்கீதம் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றலாம். வாருங்கள், தொடங்கிவிடலாம். சங்கீதம் அதிகாரம் 1 சொல்லுகிறது, துன்மார்க்கரின் ஆலோசனையில் நடக்காதவன், பாவிகளின் வழியில் நிற்காதவன், பரியாசக்காரரின் கூட்டத்தில் உட்காராதவன் பாக்கியவான். ஆனால் அவன் கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தில் மகிழ்ச்சி கொள்கிறான். அதன் மீது இரவும் பகலும் தியானிக்கிறான். அவன் நீரோடைகளின் அருகில் நட்ட மரம்போல் இருக்கும். தக்க காலத்தில் கனியளிப்பான். அதன் இலை வாடாது. அவன் செய்யும் காரியங்கள் அனைத்தும் செழிக்குமே. துன்மார்க்கர் இவ்வாறு அல்ல. அவர்கள் காற்றால் பறந்து போகும் தூள்போல் இருப்பார்கள். அதனால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பில் நிலைத்து நிற்க மாட்டார்கள். பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைத்திருக்க மாட்டார்கள். ஏனெனில் கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிவார். ஆனால் துன்மார்க்கரின் வழி அழிவுக்கே போகும். இந்த சங்கீதத்தில் தாவீது இருவகை மனிதர்களின் படத்தை வரையுகிறார். ஒருவர் எந்த சூழ்நிலையிலும் உறுதியாக நிற்பவர். மற்றொருவர் சூழ்நிலை மாறும்போது உடைந்து போகிறார். முதல் வசனம் ஒரு உண்மையை சொல்கிறது. தவறான சங்கமம் ஆசீர்வாதத்தை பறிகொடுக்கச் செய்யும். ஆலோசனை மாறினால் நடக்கும் நடை மாறும். நடை மாறினால் திசை மாறும். திசை மாறினால் இலக்கு மாறிவிடும். அதனால் தாவீது சொல்கிறார், பாக்கியவன் அவன்தான் தன் காது, தன் கால், தன் நேரம் தவறான மனிதர்களுக்கு கொடுக்காதவன். இரண்டாவது வசனம் ஆழத்தை காட்டுகிறது. மனிதர்கள் மகிழ்ச்சியை பொருட்களில் தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான சந்தோஷம் வார்த்தையில் உள்ளது.
ஏனெனில் வார்த்தை மனிதனை வெளியிலிருந்து மட்டுமல்ல, உள்ளிருந்து மாற்றுகிறது.
வார்த்தை மனத்தை நிலைநிறுத்தும், ஆவியை அமைதிப்படுத்தும், மனிதனை வலுவானவனாக்கும். மூன்றாவது வசனம் ஒரு அழகான படத்தை கொடுக்கிறது. ஒரு மரம். ஆனால் சாதாரண மரம் அல்ல. அது நீரின் அருகில் நட்டிருக்கிறது. அதன் வேர்கள் எப்போதும் உலராது. அது தக்க காலத்தில் கனியளிக்கும். அதன் இலை கூட வாடாது. மேலும் தேவன் சொல்கிறார், அப்படி பேரானவன் எதைச் செய்தாலும் செழிக்கிறான். கவனியுங்கள், இந்த செழிப்பு அதிர்ஷ்டமல்ல. இந்த செழிப்பு இளைப்பு, வார்த்தையுடன் உள்ள இளைப்பு. இப்போது துன்மார்க்கரின் படத்தை கேளுங்கள். தூள். சிறிய காற்று வந்தாலே அது பறந்து போகும். ஏன்? ஏனென்றால் தூளுக்கு வேர் இல்லை. வெளியில் மட்டும் ஒளிர்வு, உள்ளே எதுவும் இல்லை. மற்றும் முடிவில் தாவீது சொல்கிறார், கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். அதாவது அவர் அவர்களின் ஒவ்வொரு அடியையும் கவனிக்கிறார். அவர்கள் எதிர்காலத்தையும் காத்துக்கொள்கிறார். ஆனால் துன்மார்க்கரின் வழி இறுதியில் நொறுங்கிப் போகும். இந்த சங்கீதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? உங்கள் சங்கமத்தை விசாரியுங்கள். யார் உங்கள் காதில் பேசுகிறார்? உங்கள் அடிகளை பார்க்குங்கள். நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்? உங்கள் மனத்தின் சத்தத்தை கேளுங்கள். அது வார்த்தையில் மூழ்கியதா அல்லது உலகின் சத்தத்திலா? மேலும் நினைவில் கொள்ளுங்கள், வார்த்தையில் வேர்கள் போட்டவர்கள் எந்த காலத்திலும் வீழ்வதில்லை. கர்த்தாவே, உமது நதிகளருகே நட்ட மரம்போல் என்னை ஆக்குவாயாக. என் சங்கமத்தை தூய்மைப்படுத்து, என் நடையை நேராராக்கு, என் சிந்தனைகளை உமது வார்த்தையில் நிலைநிறுத்து. என் வாழ்க்கை உமது மகிமையால் பிரகாசிக்கட்டும். ஆமேன். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றியின் மூல காரணம் உழைப்பில் மட்டுமல்ல, வேர்களில் உள்ளது. அந்த வேர்கள் தேவனுடைய வார்த்தையில்தான் கிடைக்கின்றன.